அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மீக சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். நாம் சில நாட்களாக சுத்த சன்மார்க்கத்தின் நிலைப்பாடுகளை பற்றி படிப்படியாக சிந்தித்து வந்தோம். அந்த நிலையில இப்பொழுது எதை எதையெல்லாம் பற்றி சிந்தித்தோம் என்பதை பற்றி ஒரு திரண்ட கருத்தை, ஒரு திரண்ட குறிப்பை கொடுக்கலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இதுவரை தோன்றிய நொறி நெறிகள் எல்லாமே பொய் நெறி என்பதை பற்றி ஆழ நிறைய பார்த்தோம். அது எப்படி பொய் நெறி, ஏன் பொய் நெறி என்பதை பற்றி சிந்தித்தோம். இதுவரை தோன்றிய சமய மதங்களினுடைய நெறிகள், வழிபாடுகள், முறைகள் எல்லாமே பொய். பொய் நெறி அனைத்திலும் புகுத்தாது என்று ஐயாவே சொல்கின்றார்கள். இந்த சாதியும் சமயமும் மதமும் பொய் என்று பல இடங்களிலே பதிவு செய்கிறார்கள். அதை பற்றி விளக்கமாக பார்த்தோம். அதற்கு பிறகு இந்த சன்மார்க்க நெறி மெய் நெறி, அதுதான் உருநெறி, செந்நெறி என்றெல்லாம் பல இடத்திலே குறிப்பிடுகிறார்கள். அது உண்மை நெறி. அந்த சன்மார்க்க நெறி, சுத்த சன்மார்க்க நெறி மட்டும் எப்படி மெய் நெறியாகும்? அது எப்படி மெய்வழியை காட்டுகின்றது? சுத்த சன்மார்க்க இறைவன் எப்படி மெய்யானது? அதை அடைகின்ற வழிகள் எப்படி மெய்யானது என்பதை பற்றி அடுத்து சிந்தித்தோம். அதற்கு அடுத்து இந்த மெய்யான வழிபாடு, அதன் செயல்பாடு, அந்த மெய்யான வழிபாட்டின் செயல்பாட்டு வடிவம்தான் ஞான சபை. அந்த ஆன்ம சபையை நமக்கு காட்டுவதற்காக மக்களெல்லாம் அதை கண்டு அதன் வழி முன்னேற வேண்டும், ஈடேற வேண்டும் என்பதற்காக இறைவனால் அறிவுறுத்தப்பட்டு வள்ளலார் நம் வள்ளலாரால் நமக்கு கொடுக்கப்பட்டது அருட்பெருஞ்சோதி ஞான சபை. அதை பயன்படுத்தி கொண்டு நாம் எவ்வாறு முன்னேற வேண்டும், அதை பயன்படுத்தி எப்படி நாம் இறைநிலையை இந்த சிற்றம்பலத்திலே அருளொளியை விளைவிக்க வேண்டும், விளங்கு அருளொளி எவ்வாறு விளங்குவதற்கு அது வழி செய்யும் என்ற நிலைகளை பற்றியெல்லாம் படிப்படியாக சில பதிவுகளிலே, சென்ற பதிவுகளிலே பார்த்தோம்.
அந்த வழிபாடு அந்த ஞான சபை வழிபாடு, அந்த தீப வழிபாடு. தீப வழிபாடு என்பதை சொல்வதை விட தெய்வத்தை தீப பாவனையில் வழிபாடு செய்வது. இந்த தீப பாவனை வழிபாடை தவிர தீப வழிபாடு என்று சொல்ல முடியாது. இது தீப பாவனை வழிபாட்டில் எவ்வாறு நாம் முன்னேற முடியும், அது ஈடேறுவதற்கு நம் சிற்றம்பலத்திலே அருளொளி விளங்குவதற்கு அந்த தீப வழிபாட்டை, தீப பாவனை வழிபாட்டை எவ்வாறெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அது எவ்வாறு செய்தால் அந்த வழி சித்திக்கும் நமக்கு என்பதை பற்றியும் சென்ற பதிவுகளிலே பார்த்தோம். அது சித்திக்க வேணும்னா என்ன செய்யணும், அதை பரோபகாரம் அதற்கு சித்திப்பதற்கு அவசியம், அது இறைவன் அருள் வேண்டும். அந்த இறைவன் அருள் நமக்கு கிடைத்து அந்த அருள் சித்திப்பதற்கு அந்த பரோபகாரம் வேண்டும் என்பதை பற்றி சொன்னோம். அந்த பரோபகாரம் என்பது உயிர்களுக்கு இன்பம் செய்தல், துன்பம் செய்யாதிருத்தல் என்பதை பற்றியும், அந்த உணர்வுபூர்வமாக தயவு காட்ட வேண்டும் என்பதை பற்றியும், அந்த உயிர்கள் இடத்து காட்டுகின்ற இரக்கம் தயவுதான் பரோபகாரம் என்பதையும் பலவாறு அதை சிந்தித்தோம். எனவே இவைகளிலெல்லாம் ஒரு தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வந்திருக்கின்றோம். இவைகளில் ஏதாவது உங்களுக்கு இந்த பதிவுகளிலே கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக ஏப்ரல் ஏப்ரல் நாலாம் தேதியிலிருந்து இது தொடர்ந்து நடக்குது. அதனால இந்த பதிவுகளிலெல்லாம் நீங்கள் மீள் நோக்கி பார்த்து ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் இந்த யூடியூப் சேனல்லையே பதிவு பண்ணுங்க. என்னென்ன சந்தேகம், அந்த சந்தேகங்களுக்கு விடை கொடுக்கும்படி அடுத்தடுத்த பதிவுகள் இருக்கும். அதனால இந்த நிலையை இத்தோடு நான் நிறைவு செய்கிறேன் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடம் இருந்து வினாக்கள் வந்தால் தவிர இதை தொடர்வதற்கு வேண்டியதில்லை என்று நினைக்கின்றேன். ஆகையினால இதை மேற்கொண்டு தொடர வேண்டுவது உங்களுக்கு ஐயம் போக்க வேண்டியது எனது கடமை. அப்படி இருந்தால் கேளுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.